அரசு பள்ளிக்கு ரூபாய் 47 லட்சம் செலவில் இரண்டு புதிய வகுப்பறைகள் கட்டிக் கொடுத்த வியாபாரிகளுக்கு மனமார நன்றியை தெரிவித்து பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்தினார் எம்எல்ஏ கணபதி. சென்னை அடுத்த போரூர் காரம்பாக்கம் பகுதியில் தனியார் மண்டபத்தில் வியாபாரிகள் நலசங்கம் சார்பில் மறைந்த முன்னாள் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகளின் படங்களுக்கு மரியாதை செலுத்த நிகழ்வு மற்றும் சமத்துவ பொங்கலை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டாட வைத்த வியாபாரிகளை பாராட்டி சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்படும் நிகழ்வானது நடைபெற்றது. இதில் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி எம்எல்ஏ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் நன்கொடையாளர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி பொன்னாடை போற்றி பரிசாக ஊக்கத்தொகையும் வழங்கினார். அப்போது காரம்பாக்கம் பகுதியில் செயல்படக்கூடிய அரசு பள்ளியில் கூடுதலாக இரண்டு புதிய வகுப்பறைகள் கட்ட நிதி உதவி அளிக்க வேண்டும் என கேட்டதற்கு உடனடியாக ரூபாய் 47 லட்சம் செலவில் கட்டி கொடுத்த வியாபாரி ருத்ர மனோகரன் என்பவரை எம்எல்ஏ பாராட்டி சால்வை அணிவித்து மனமார நன்றியை தெரிவித்து மரியாதை செய்தது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் காரம்பாக்கம் பகுதியை சேர்ந்த வியாபாரிகள் தங்கள் குடும்பத்தினர்களுடன் பங்கேற்று இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.